ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுறேன். சந்திரமுகி படத்துல வந்து சொல்லுவாங்க இல்லையா, என்ன இவ்வளவு நாள் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு சீக்கிரமா கிளம்புறாரு, இவ்வளவு நாள் நான் என்ன பண்ணணுமோ அதை வந்து நான் இந்த சின்ன டைம்லயே வந்து பண்ணி முடிச்சிட்டேன். அந்த மாதிரி ஒரு மகர ராசிக்காரங்க ஒரு வெட்டியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சேர்த்து வச்ச காசெல்லாம் இழந்து போயிருக்கும். நல்ல காசு வரும், ஆனா தூக்கம் போகும். வலைகளா கட்டுவாங்க, நம்ம அந்த வலையில எதுலயுமே மாட்டாம கிராஸ் பண்ணி போகணும். அது மேக்சிமம் பேர் அப்படி பண்ண முடியாது இல்லையா, போய் அதுல விழுந்துருவோம். எங்க இருந்துதான் இவ்வளவு தைரியம் வந்ததுன்னு தெரியல, நானா இது அப்படின்ற அளவுக்கு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து உங்க லைஃப்ல நடக்கிறதுக்கு நீங்களே ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணுவீங்க. எனக்கு அப்பவே ஜோசியக்காரர் சொன்னாரு கூட்டு தொழில்லாம் வந்து சரி வராதுன்னு சொல்லி நான் தான் கேட்காம போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா இந்த ஏழரை சனியில மாட்டிருப்பாங்க. குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு, சமீபத்துலதான் வந்து அது கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. நான் இப்பதான் போயிட்டு ஒரு 5 கிலோ வெயிட் நான் தூக்குவேன் அப்படின்ற மாதிரிலாம் தூக்காது. அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ரொம்ப சூப்பரா இருக்க போகுதுங்க. ஏழரை சனி எல்லாம் வந்து முடிய போகுது, கஷ்ட காலம் எல்லாமே முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுறீங்களா? இன்னும் அதுக்கு காலம் இருக்கு. Because இன்னும் ஏழரை சனி உங்களுக்கு முடியல. அண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காதீங்க அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுறேன். என்னங்க நல்ல வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆரம்பத்துல இப்படி சொல்றீங்க, நாங்கெல்லாம் ஏழரை சனி முடிய போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னா, ஏன்னா நமக்கு அந்த சந்திரமுகி படத்துல வந்து சொல்லுவாங்க இல்லையா, என்ன இவ்வளவு நாள் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு சீக்கிரமா கிளம்புறாரு, இவ்வளவு நாள் நான் என்ன பண்ணணுமோ அதை வந்து நான் இந்த சின்ன டைம்லயே வந்து பண்ணி முடிச்சிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய என்னென்ன வகையிலலாம் இது வரைக்கும் நம்ம நிறைய ஏர்ன் பண்ணி வச்சிருப்போம். ஏன்னா இவங்க வந்து ரொம்பவே பொதுவாவே வந்து பார்க்கும்போது இவங்க ரொம்ப பொறுப்பானவங்களா இருப்பாங்க. வேலைக்கு போகாம உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு மகர ராசிக்காரங்க ஒரு வெட்டியா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவங்க வந்து என்னமாச்சும் ஒரு வேலை பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு வகையில நமக்கு வந்து ஒரு, ஆனா நிதானமா போவாங்க, பட் வந்து வேலை பார்ப்பாங்க. கண்டிப்பா அந்த ஒரு பொறுப்பா ஒரு குடும்பத்தை வந்து பாத்துக்கிறது அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து பண்ணக்கூடிய ஒரு ராசியில மகர ராசியும் ஒண்ணு. அதனால எப்படியாவது லைஃப்ல வந்து முன்னேறி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அண்ட் இவங்களுடைய ஜாதகத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ இவ்வளவு நாள் ஏழரை சனி இருந்தது இல்லையா, இந்த டைம்ல மேக்சிமம் இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சேர்த்து வச்ச காசு எல்லாம் இழந்து போயிருப்பாங்க. சோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. இல்ல நான் வந்து இப்போதான் இதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கேன், இனிமேதான் வந்து ப்ராப்பர்ட்டி எல்லாம் முடிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா இன்னும் வந்து உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டா முடியல. சோ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில பொருள் இழப்பு அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும், பண இழப்பு அப்படின்றது இருந்திருக்கும். சரி, இதுக்கப்புறமா அதெல்லாம் சரியா போகுமா அப்படின்னா நிச்சயமா உங்களுடைய ஜாதகப்படி இப்போ இந்த ஏழரை சனியில இருந்து நிவர்த்தி ஆகி நீங்க வந்து வெளியே வந்துட்டீங்க. ஆனா புதுசா வந்து வாய்ப்புகள் வர்றது அப்படின்றது வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து நம்ம ஏதாவது ஒரு புது முயற்சி போடுறோம் அப்படின்னா நம்மளை நம்ம வருத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ உங்களை நீங்க வருத்திக்கிட்டு உங்களுக்கு வந்து நீங்க வேலை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன். நல்ல காசு வரும், ஆனா தூக்கம் போகும், இந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு வகையில ஓகே, நான் உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கேன், நான் வந்து உழைச்சா போதும், எனக்கு வந்து காசு வந்தா போதும், தூக்கம் தானே அப்புறமா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா ஓகே, உங்களுக்கு இது சூப்பரா இருக்கும். இந்த ஏழரை சனி முழுசுமே நான் வந்து கஷ்டப்படவே இல்லையே, நான் கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன். சொல்ல போனா கடைசி சனி பயிற்சி அப்படிங்கறதுல வந்து நான் ரொம்பவே நல்லா இருந்தேன் அப்படின்னா, ஏன்னா உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து சனி போயிருக்கிறாரு. அதனால வந்து ஒரு ஃபேமிலியில வந்து இவ்வளவு நாள் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அந்த டைம்ல வந்து அதெல்லாம் சரியாகுது. அப்புறம் வந்து உங்களுடைய பேச்சுக்கு வந்து மரியாதை கிடைக்கிறது, ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுல வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது, ஏதோ ஒரு வகையில ஒரு இன்கம்கான வழி வந்து எனக்கு உருவாச்சு. இந்த மாதிரியான வாய்ப்புகளை அவர் வந்து 2ஆம் இடத்துக்கு, அதாவது ராசிக்கு 2ல இவ்வளவு நாள் கும்பத்துல வந்து டிராவல் ஆகுறாரு இல்லையா, சோ இந்த டைம்ல வந்து உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருப்பாரு. அண்ட் வந்து இந்த பர்சனா இவங்க சொன்னா வந்து கரெக்டா இருக்கும், இவங்க அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாகி இருக்கும், மத்தவங்க கிட்ட இருந்து நமக்கு கொஞ்சம் மதிப்பு மரியாதைகள்லாம் வந்து உருவாக்கி கொடுப்பாரு. ஏன்னா சனி வந்து நம்மளுடைய ராசிக்கு வராரு, ஒரு ஏழரை சனியா வந்து வராரு அப்படின்னா எப்பவுமே கெட்டது மட்டும் பண்ண மாட்டாரு, நல்லதும் பண்ணுவாரு இல்லையா. சோ அந்த நல்லது பண்ணக்கூடியதுல இதெல்லாம் வந்து ஒரு வகைகள். ஆனா வந்து மேஜரா நம்ம அந்த சொன்ன மாதிரி ஏதாவது மேஜரான விஷயத்துல வந்து கை வைக்கிறது பாப்பாரு, இவர் வந்து இந்த மாதிரி நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்போம், இதை வந்து அவன் யூஸ் பண்றானா, இந்த மாதிரி எங்கேயாவது போய் லாக் ஆகுறானா, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய வலைகளா கட்டுவாங்க. நம்ம அந்த வலையில எதுலயுமே மாட்டாம கிராஸ் பண்ணி போகணும். அது மேக்சிமம் பேர் அப்படி பண்ண முடியாது இல்லையா, போய் அதுல விழுந்துருவோம். சோ இப்ப அதுல இருந்து நான் வெளியே வர முடியுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா முடியுங்க. உங்களுடைய 3வது இடம், அதாவது ராசியில இருந்து 3ஆம் இடத்துக்கு வந்து சனி இப்போ வரப்போறாரு இல்லையா, அதனால வந்து அதிகமான தைரியம் வந்து வரும். இவ்வளவு நாள் நான் வந்து ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன், ஏதாவது ஒரு வகையில அது வந்து தடை வந்துட்டே இருக்குங்க அப்படின்னா இப்போ அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு நீங்க வந்து நீங்க என்ன விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துல முழு ஒரு முயற்சி நீங்க வந்து போடுவீங்க, முழுசா அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சோ அவரு எங்க இருந்துதான் இவ்வளவு தைரியம் வந்ததுன்னு தெரியல, நானா இது அப்படின்ற அளவுக்கு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து உங்க லைஃப்ல நடக்கிறதுக்கு நீங்களே ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணுவீங்க.
ஏன்னா பொதுவா இவங்க வந்து அவ்வளவு சீக்கிரமா ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து இறங்க மாட்டாங்க. அப்படி இறங்குனாங்கன்னா அதுல வந்து சக்சஸ் அப்படின்றது இவங்களுக்கு கிடைக்கும். பட் இவங்க அவ்வளோ ஈஸியாலாம் நம்ம வந்து அவங்க பக்கத்துலேயே உட்காந்து நீ இதை பண்ணேன்னு வச்சுக்கோங்க உனக்கு சூப்பரா இருக்கும், இதை நீ பண்ண அப்படின்னா வேற லெவல்ல வருவ, இது நீ பண்ண அப்படின்னா உனக்கு பெரிய பெரிய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்னா இவங்க அவ்வளோ சீக்கிரம் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த ரீசன்ஸ் எல்லாம் சொல்லிதான் இந்த ஏழரை சனி இவங்க கிராஸ் பண்ணாங்க இல்லையா, அதுக்குள்ள அந்த பண இழப்புகள் அப்படின்றது இருந்திருக்கும். சோ ரொம்ப நல்லவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு நினைச்சு, அதுவும் வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமா வந்து தெரிஞ்சவங்க, இல்ல எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மூலமா தெரிஞ்சவங்க, அவங்க சொல்லி ஒரு பிசினஸ்ல அவங்க நான் வந்து ஒரு பார்ட்னரா சேர்ந்தேன், அவங்க சொல்லி ஒரு பிசினஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன், இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நல்லா தான் பண்ணேன், அந்த பிசினஸ் உடைய ஸ்கோப்பும் நல்லா தான் இருந்தா, ஆனா ஏதோ எனக்கு செட் ஆகலப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. Because loss ஆயிடுச்சு. ஏன்னா அந்த லாஸ் வந்து நம்ம இப்ப சரி கட்ட முடியாது, அதனால சொல்றது இப்படி சொல்லிடுறது. இதே பெரிய லெவல்ல லாஸ் ஆச்சு அப்படின்னா எப்படா எனக்கு அந்த காசு திரும்ப வரும், எனக்கு அப்பவே ஜோசியக்காரர் சொன்னாரு கூட்டு தொழில்லாம் வந்து சரி வராதுன்னு சொல்லி நான் தான் கேட்காம போய் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா இந்த ஏழரை சனியில மாட்டிருப்பாங்க. சோ அதுல இருந்து எப்படின்னா வெளியே வர போறேன், எப்போ வந்து அந்த அக்ரிமெண்ட் எல்லாம் முடிச்சு எனக்கு காசு வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த சிக்கல் எல்லாமே வந்து தீரப்போகுது. இந்த ஏழரை சனியில இருந்து நீங்க வெளியே வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது லைஃப்ல கிடைக்க போகுது. போன வீடியோல ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க குழந்தைகளுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்போ மகர ராசியை சேர்ந்த குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த டைம்ல வரும். நான் வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு நான் படிச்சுட்டு இருக்கிறேங்க, நான் எவ்வளவு நாள் வந்து ட்ரை பண்ணேன், ஆனா எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் வந்து எவ்வளவு எஃபோர்ட் போடுறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க என்ன விஷயம், நீங்க எது சார்ந்த ஒரு மாணவர்களா இருந்தாலும் சரி, கல்வியில ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரயாணங்கள் வந்து நீங்க போயிட்டு வரா மாதிரி இருக்கும். அந்த பிரயாணங்கள் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய நன்மைகளை உருவாக்குற மாதிரியும் இருக்கும். ஒரு பிசினஸ் பண்றவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கிறது, நீங்க வந்து பண்ணக்கூடிய புதிய முயற்சிகள்ல வந்து வெற்றி கிடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வராம பாத்துக்கோங்க. அண்ட் நீங்க வந்து இப்ப குழந்தை பிறப்புக்காக, இப்ப எனக்கு வந்து ஒரு மாசம் ஆகியிருக்கு, 2 மாசம் ஆகியிருக்கு, நான் வந்து இப்போ குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு, சமீபத்துலதான் வந்து அது கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. நான் இப்பதான் போயிட்டு ஒரு 5 கிலோ வெயிட் நான் தூக்குவேன் அப்படின்ற மாதிரிலாம் தூக்காதீங்க. சோ கொஞ்சம் ஹெல்த்ல வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. குறிப்பா அந்த வயிறு சார்ந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏற்கனவே எனக்கு வந்து குழந்தைகள் இருக்கிறாங்க, குழந்தைங்களை பத்தி எப்போ பார்த்தாலும் எனக்கு ஒரு கவலையா இருந்துட்டு இருக்கு அப்படின்னா இப்ப அந்த கவலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகும். சோ பெருசா வந்து டென்ஷன் எடுக்காதீங்க, ஒரி பண்ண வேண்டாம். நம்ம எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்புங்க. இல்ல மகர ராசிக்காரங்க குழந்தைங்களா இருக்கிறாங்க அப்படின்னா இவ்வளவு நாள் தேவையில்லாத சகவாசத்தெல்லாம் வச்சிருக்காங்க, எப்போ இதுல இருந்து வெளியே வருவோம் அப்படின்னு பாத்துட்டு இருந்தேன் அப்படின்னா இப்போ அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க.
அண்ட் ஏதாவது திருமணத்துக்கு வந்து நாங்க ரொம்ப முயற்சி பண்றோம், தடையாவே இருந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த திருமண தடை வந்து நீங்கக்கூடியது. ஏதாவது ஒரு புதிய முயற்சிகள் வந்து நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுல வந்து நிறைய தடைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் நீங்கக்கூடிய அந்த மாதிரி பல தடைகளை வந்து உடைச்சிருந்துட்டு நீங்க வந்து வெளியே வர போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சோ ஓவராலா பார்க்கும்போது நல்லாதான் இருக்குது, நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் அப்படிங்கறத யாராவது ஒரு ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் சில வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நல்லது நடக்குது, because இப்போ சில கிரக இணைவுகள்லாம் வந்து சேருது அப்படின்னா காசு வந்து நிறைய வரும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கும். அதெல்லாம் வந்து ஆட் ஆன் பாயிண்ட்ஸ். சோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஏதாவது ஒரு ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சோ இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.